Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
பெண் என்பவள் நமக்கு உயிருள்ள உறவா, உணர்வற்ற ஜடமா? பெண் என்பவள் நமக்கு அன்பான துணையா, அறியாத பொருளா? ஒரு பெண்ணை உணர்வற்ற ஜட பொருளாக பார்க்கும் பார்வை சில ஆண்களுக்கு எங்கிருந்து வருகிறது? ஒரு சிசுவாக தாயின் கருவறையில் உடலை குறுக்கி படுத்திருக்கும் மகளின் முகத்தை பூரிப்போடு ஸ்கேனில் பார்க்கும் தந்தைகளின் நடுவே மகள் என்று தெரிந்ததுமே மரணத்தை பரிசாகத் தரும் தந்தைகளும் இருக்கிறார்கள். பக்கத்து வீட்டு பெண் குழந்தையின் புன்சிரிப்பிலும் வீதியில் பார்க்கும் சிறுமியின் மழலை பேச்சிலும் தன் குழந்தையின் சாயலை உணரும் ஆண்களின் இடையில்தான் வெறும் உடலாக அவர்களை பார்த்து இரக்கமற்று சிதைக்கும் கொடூர பிறவிகளும் வாழ்கிறார்கள். சிறுமியோ இளம் பெண்ணோ, தாய்மையில் கனிந்தவரோ முதிர்ந்த மூதாட்டியோ, எந்த வயதிலும் ஒரு பெண்ணை போகப் பொருளாக பார்க்கும் வக்கிர மனநிலை எங்கிருந்து சிலருக்கு வருகிறது? நிறைய படித்தவர்களும் இதே தவறை செய்கிறார்கள் எனில் அந்த படிப்பு இவர்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தது? நல்ல குடும்பச் சூழலில் வளர்ந்தவர்களும் இப்படி செய்யும் குற்றவாளிகள் ஆகிறார்கள் எனில் அந்த குடும்பம் இவர்களுக்கு என்ன படிப்பினை தந்தது? அத்தனை பாதிப்புகளுக்கும் பெண்களின் உடையையும் பேச்சையும் சிரிப்பையும் குற்றம் சொல்கிறோம் என்றால் நாம் யார்? ஒரு பெண்ணை மகளாக, சகோதரியாக, தாயாக பார்க்க இயலவில்லை எனில் தவறு அந்த பெண்ணிடம் இருக்கிறதா, நம் பார்வையில் இருக்கிறதா? கருவறையில், வீட்டுக்குள், உறவுகளின் மத்தியில், பொதுவெளியில் எங்கு நாம் பெண்களை பாதுகாப்பாக உணரச் செய்திருக்கிறோம்? கேஸ் ஸ்டவ்விலிருந்து செல்போன் கேமரா வரை மனித இனம் கண்டுபிடிக்கும் அத்தனை டெக்னாலஜி கருவிகளும் பெண்களை அழிக்கவும் இழிவுபடுத்தவுமே பயன்படுகிறது என்றால் நாம் அடைந்தது மேன்மையா? நாம் கண்டதுதான் நாகரிக வாழ்க்கையா? ஆராதிக்கும் அம்மாவாக, செல்லமான தங்கையாக, கண்டிப்பான அக்காவாக, அன்பில் உருகும் காதலியாக, நேசம் பெருகும் மனைவியாக, துருதுரு குழந்தையாக பெண்களே நம் வாழ்வின் ஆதாரம். பெண் என்ற அச்சை பற்றி சுழலும் சக்கரமே நம் வாழ்க்கை. அன்பு காட்டும் பெண்கள் சூழ்ந்தது நம் உலகு. பெண்களே இல்லாத வாழ்வை உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? மழலை மகளின் கலங்கமற்ற சிரிப்பை, தங்கையின் செல்ல கோபத்தை, அக்காவின் அக்கறையான அரவணைப்பை, காதலியின் கனிவான நேசத்தை, மனைவியின் மருகும் அன்பை, அம்மாவின் பிரதிபலன் பாராத பாசத்தை, இந்த எதையும் கடக்காமல் ஒரு ஆணின் வாழ்க்கை முழுமை பெறுவதில்லை. பெண்களின்றி நாம் இல்லை. நமக்கு வாழ்வும் இல்லை, நமக்கு மீட்சியும் இல்லை. மாற்றத்துக்கான துணிவுகொள் என்பதே இந்த ஆண்டு பெண்கள் தினத்தின் முழக்கம். நாம் மாறாமல் எதுவுமே மாறாது. மாற்றங்களை நம் வீடுகளிலிருந்து துவக்குவோம். பெண்களை வணங்கி வழிபட தேவையில்லை, அவர்கள் அதை கேட்கவும் இல்லை. வழி உணர்ந்து மதிக்க கற்றுக்கொள்வோம். ஒரு பெண்ணை உணர்வும் உயிரும் கலந்த உறவாக எப்படி பார்ப்பது என நம் வீட்டில் இருக்கும் ஆண்களுக்கு கற்றுத்தருவோம். நமது எல்லா தினங்களும் பெண்களால் செதுக்கப்படுகின்றன. march eight பெண்கள் தினம். வருடத்தில் ஒரு நாள் பெண்கள் தினத்தில் மட்டும் பெண்களை கொண்டாடுவது போதுமா? தினம் தினம் பெண்களை கொண்டாடுவோம்.
இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan டிவி Subscribe பண்ணுங்க.